Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி முட்டை ஆம்லெட். எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: அரை கப் நறுக்கிய வெங்காயம், கொத்தமல்லி, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், பெப்பர் 1 டீஸ்பூன், 4 பச்சை மிளகா, தேவைக்கேற்ப உப்பு, 5 நாட்டுக்கோழி முட்டை. முதல்ல நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். நறுக்கிய பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பெப்பரை சேர்த்துக்கலாம். வாசனை வரக்கூடாதுன்னு கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் உப்பை சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் எண்ணெயை விட்டு கலக்கின முட்டையை பேனில் ஊற்றிக்கலாம். நல்லா திக்கர் லேயர் வரணும்னு சொல்லிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். சுவையான நாட்டுக்கோழி முட்டை ஆம்லெட் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உஷாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.